ஓம் சாந்தி. இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை, நீங்கள் நினைவின் உழைப்பை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். நீங்கள் தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையாகி என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நான் உங்களை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவித்து விடுவேன். கேள்வி: அனைவருடைய சத்கதிக்கான இடம் எது? அதனுடைய மகத்துவம் முழு உலகத்திற்கும் எவ்விதம் தெரிய வரும்? பதில்: அபுபூமி அனைவருடைய சத்கதிக்கான இடமாகும். நீங்கள் பிரம்மா குமாரிகள் என்ற பெயருக்கு முன்னால் அடைப்பு குறியிட்டு சர்வ உத்தமமான தீர்த்தஸ்தானம் என்று எழுதலாம். முழு உலகத்தின் சத்கதி இங்குதான் நடக்க வேண்டும். அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளல் பாபா மற்றும் ஆதாம், அதாவது பிரம்மா, இங்கே அமர்ந்து கொண்டு அனைவரையும் சத்கதி அடைய வைக்கின்றார். ஆதாம் என்றால் மனிதன், அவர் தேவதை அல்ல. அவரை பகவான் என்றும் சொல்ல முடியாது. ஓம் சாந்தி. ரெட்டை ஓம் சாந்தி. ஏனென்றால் ஒன்று பாபாவுடையது, மற்றொன்று தாத்தாவினுடையதாகும். இது ஈஸ்வரிய சரித்திரமாகும். மேலும் ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்க பலர் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. அவர்கள் மனிதர்கள், பொய்யான கருத்துக்களை கூடுவார்கள். அதை பாபா எப்போது நமக்கு முன்பாக வருவாரோ அப்போதுதான் வந்து அவரே கற்றுத்தருகிறார். பாபா எப்படி ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பிறகு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இந்த படிப்பை மீண்டும் சொல்லிக் கொடுப்பார். இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளை இப்போது எந்த ஒரு மனிதனும் மனிதர்களுக்கு சொல்ல முடியாது. குழந்தைகளுக்கு புரிய வைத்து கொண்டே இருக்கிறார்கள். சிவபாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆவீர்கள். சொர்க்கத்தை சிவபாபா தான் படைக்கின்றார் அல்லவா? ஈஸ்வரிய அதிசயம் சொர்க்கம். அதை ஹெவன் என்று கூட சொல்கிறார்கள். அதை பாபா ஸ்தாபனை செய்கின்றார். இப்போது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. இது தில்வாரா கோவிலின் மதிப்பு யாருக்கும் தெரியவில்லை. மனிதர்கள் யாத்திரைக்கு செல்கிறார்கள் என்றால் அனைத்தையும் விட நல்ல இடம் தில்வாடா கோயிலாகும்.
அனைத்து தீர்த்த ஸ்தலங்களிலும் உயர்ந்த தீர்த்த ஸ்தலம் அபுமலை தான் ஆகும். உங்களுடைய அம்மாவிற்கு ஒரு பைசா செலவானதா? ஒரு பைசா செலவாகாமல் படித்து எவ்வளவு புத்திசாலியாக நம்பர் ஒன்னாக ஆகிவிட்டார். இந்த தேவதைகளின் ஆத்மாவில் எவ்வளவு சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு தர்மத்திலும் அதனதனுடைய சக்தி இருக்கிறது அல்லவா? கிறிஸ்தவ தர்மத்தில் எவ்வளவு சக்தி இருக்கிறது? ஆத்மாவில் சக்தி இருக்கிறது. அது சரீரத்தின் மூலம் கர்மம் செய்கிறது. ஆத்மாதான் இங்கே வந்து இந்த கர்ம கஷேத்திரத்தில் கர்மம் செய்கிறது. தெளிவாக தந்தை புரிய வைக்கின்றார். யார் சரீரத்தை விடுகிறார்களோ அவர்கள் மீண்டும் வேறொரு இடத்தை கண்டிப்பாக எடுப்பார்கள் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மோட்சத்தை அடைவதில்லை. நீர்க்குமிழி நீரோடு கலந்து விடுகிறது என்பது போலெல்லாம் கிடையாது. இந்த சாஸ்திரங்கள் போன்ற அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடைய பொருட்களாகும். குழந்தைகளாகிய நீங்கள் நேரடியாக இப்பொழுது தந்தையிடம் கேட்கின்றனர். ஆகவே இதுதான் உண்மையான சூடான அல்வா சாப்பிடுகிறீர்கள் என்று பாபா கூறுகிறார். அனைவரையும் விட சூடான அல்வா சாப்பிடுவது யார்? பிரம்ம பாபா. ஆகவே அவர்தான் அவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார், சிவபாபா பக்கத்தில். வரதானம். பாபாவின் அன்பில் தன்னுடைய முக்கிய பலவீனத்தை பலியாக்கக்கூடிய ஞானம் நிறைந்த ஆத்மாக. ஸ்லோகன். சோமானம் என்ற ஆசனத்தில் நிலைத்திருந்து மரியாதை கொடுக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆத்மா ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், அனைவருடைய சத்கதிக்கான இடம் எது, உண்மையான இடம் எது, அதனுடைய மகத்துவம் முழு உலகத்திற்கும் எந்த விதத்தில் தெரிய வரும் என்றால், அனைவருக்கும் சத்கதிக்கான இடம் அபுமலைதான். அந்த அபுபூமி அனைவருடைய சத்கதிக்கான இடமாகும். நீங்கள் பிரம்மா குமாரிகள் என்ற பெயருக்கு முன்னால் அடைப்பு குறியிட்டு சர்வ உத்தமமான தீர்த்தஸ்தானம் என்று எழுதலாம். முழு உலகத்தின் சத்கதி இங்குதான் நடக்க வேண்டும். அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளல் பாபா மற்றும் ஆதாம். ஆதாம் என்ற பிரம்மா.
மேலும் ஆதாம் என்றால் மனிதன். இங்கே அமர்ந்து கொண்டு அனைவரையும் சத்கதி அடைய வைக்கின்றனர். அவரை பகவான் என்றும் பிரம்மாவை சொல்ல முடியாது. மேலும் அனைத்து தீர்த்த ஸ்தலங்களிலும் உயர்ந்த தீர்த்த ஸ்தலம் அபுமலையாகும். அப்போது மனிதர்கள் படிப்பார்கள், கவனம் செல்லும். முழு உலகத்திலும் உள்ள தீர்த்த ஸ்தலங்களில் இது அனைத்திலும் பெரிய தீர்த்தஸ்தலமாகும். ஆகவே இங்கே பாபா அமர்ந்து அனைவருக்கும் சத்கதி ஏற்படுத்துகின்றார். நிறைய தீர்த்த ஸ்தலங்கள் ஆகிவிட்டன. காந்திஜியின் சமாதியை கூட தீர்த்தம் என்று புரிந்து கொள்கிறார்கள். அனைவரும் சென்று அங்கே மலர்கள் போன்றவற்றை தூவுகிறார்கள். அவர்களுக்கு எதுவும் தெரிவதில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும் அல்லவா? எனவே உங்களுக்கு இங்கே அமர்ந்து உள்ளுக்குள் மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். நாம் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது பாபா கூறுகின்றார், தங்களை ஆத்மா என்று புரிந்து என்னை நினைவு செய்யுங்கள். படிப்பு கூட மிகவும் சகஜமானதாகும், செலவு ஒன்றும் கிடையாது. மம்மாவை பார்த்தீர்கள், மம்மா கிட்ட ஒரு பைசா செலவானதா? எந்த அளவுக்கு நம்பர் ஒன் பதவியை பெற்றார்கள்? முயற்சி தான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட வைப்பவர் யார், அதற்குரிய வழி என்ன என்று தந்தை கூறுகின்றார். அதனை பார்ப்போம். குழந்தைகளுக்கு புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். மேலும் இப்பொழுது புது உலக படைப்பும் நடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் சொர்க்கத்தை சிவபாபா ஸ்தாபனை செய்கிறார் அல்லவா? எனவே சிவபாபாவை மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்யுங்கள். முதன் முதலில் சாந்தி தாமத்தை நினைவு செய்தீர்கள் என்றால் சக்கரமும் நினைவுக்கு வந்துவிடும். குழந்தைகள் மறந்து விடுகிறார்கள். ஆகையினால் அடிக்கடி நினைவூட்டுகின்றார். மேலும் சிவபாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவம் சாம்பலாகும். நீங்கள் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவங்களிலிருந்து விடுவிப்பேன் என்று உறுதியளிக்கிறார். பாபாதான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குகிறார். சர்வசக்திவான், அதிகாரமுடையவர். அவரை உலக சர்வசக்திவான் என்று சொல்லப்படுகிறது. ஈஸ்வரிய அதிசயமே சொர்க்கம், ஹெவன். இதனை பாபா தான் ஸ்தாபனை செய்கிறார். அங்கே வரணும் என்றால் ஆத்மாக்கள் முழுமையாக தூய்மையடைய வேண்டும். இப்பொழுது எல்லையற்ற தூய்மையற்ற நிலையில் இருக்கிறார்கள்.
அதனை ராஜயோகம் கற்பித்து கொடுத்து அதன் மூலம் தூய்மையாகுகின்ற வழியை சொல்லிக் கொடுத்து ஸ்ரீமத் கொடுக்கின்றார். அந்த ஸ்ரீமத் படி எந்த குழந்தைகள் இந்த கர்மக்ஷேத்திரத்தில் நடந்து தன்னை முழு தூய்மையாக்க முயற்சி செய்கிறார்களோ அவர் வழி சொல்வார், அவ்வளோதான் வழிகாட்டி. ஆனால் நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்து செய்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் செய்த பாவங்கள் போய்க்கொண்டே இருக்கும். ஆகவே நாம் அந்த முயற்சி செய்ய வேண்டும், மற்றவரையும் செய்ய வைக்க வேண்டும். சர்வசக்திவான் நினைவு செய்யப்படும் போது அந்த சக்தி நமக்குள்ளே கிடைக்கிறது. அந்த சக்தி மூலம் ஆத்துமா தூய்மை ஆகிக்கொண்டே வருகின்றது. பிறகு சரீரத்தை விட்ட பிறகு கட்டாயம் பலனை சத்தியுகத்தில் பெறுவோம். மிக உயர்ந்த பதவியை அடைய முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இந்த தலைப்பின் கீழ் கருத்து என்னவென்றால், அத்தகைய சர்வஸ்வ தியாகியாகி சதா ஒவ்வொரு சிரேஷ்ட கர்மத்தில், சேவையின் வெற்றியின் காரியத்தில், பிராமணாத்மாக்களின் முன்னேற்ற காரியத்தில், பலவீனமான அதாவது வீணான வாயு மண்டலத்தை மாற்றும் காரியத்தில் பொறுப்பாளரான ஆத்துமாய் என்று தன்னை கருதி செல்லுங்கள். ஸ்தூல கர்மம் ஸ்தூல பலனை பெற வேண்டும். அல்பகால ஆசைகளிலிருந்து ஆசைகள் அறியாத நிலை அடையுங்கள். ஆகவே சதா பிரத்யட்ச பலனை பெறக்கூடியவர்கள் மனம் சதா சுறுசுறுப்பாக இருக்கும், சதா ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஓம் சாந்தி.
ஆத்ம ஞானம் ஒரு தீபம், ஆத்மா தந்த எழில் தீபம். ஆத்ம ஞானம் ஒரு தீபம், பரமாத்மா தந்த எழில் தீபம். ஆத்ம ஒளியை கண்டு சிவனே ஆனந்தம் மிக அடைகின்றார். புன்னகையால் முகம் சிரிக்கின்றார். ஆத்ம ஞானம் ஒரு தீபம். ஆத்ம முயற்சியில் பலவிதமாம், ஒவ்வொருவரும் அதில் ஒரு விதமாம். ஆத்ம முயற்சியில் பலவிதமாம், ஒவ்வொருவரும் அதில் ஒரு விதமாம். சங்கமயுகத்தினில் சேர்ந்தே இருந்து சத்யுக திரேதா சென்றிடுவோம். சாந்தி சுகமும் பெற்றிடுவோம். ஆத்ம ஞானம் ஒரு தீபம். நம் தீப ஒளியால் பல தீபம் ஏற்றி தீபமாலா என செய்திடுவோம். நம் தீப ஒளியால் பல தீபம் ஏற்றி தீபமாலா என செய்திடுவோம். காற்றில் ஆடும் தீபம் போல ஆனந்த மிகுதியால் ஆடிடுவோம். ஆத்ம ஞானம் மிகுந்திடுவோம். ஆத்ம ஞானம் ஒரு தீபம்.
சேவை ஒன்றே உன் மூச்சு, ஞானம் ஒன்றே நம் பேச்சு. சேவை ஒன்றே உன் மூச்சு, ஞானம் ஒன்றே நம் பேச்சு. ஞானத்தை உலகிற்கு தந்தே நீயும் தாமரை மலராய் வாழ்ந்திடுவாய். தந்தையின் அன்பை பெற்றிடுவாய். ஆத்ம ஞானம் ஒரு தீபம், பரமாத்மா தந்த எழில் தீபம். ஆத்ம ஒளியை கண்டு சிவனே ஆனந்தம் மிக அடைகின்றார். புன்னகையால் முகம் சிரிக்கின்றார். ஆத்ம ஞானம் ஒரு தீபம்.